கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கிறோம், காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்,
ஆர்ப்பாட்டம் பண்ண வரவங்கள எப்படி பாக்குறீங்க
சார்? ஆர்ப்பாட்டம் எல்லாத்துக்கும் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. மத்த மைக்க போட்டுருங்க சார், ஒன்னா சார், மத்த மைக்க போட்டுருங்க, ஒன்னா போட்டுருங்க சார், ப்ளீஸ். அவங்க போலீஸ் ஆபீசர் கோஆபரேட் பண்ண கொஞ்சம் போடுங்க, போடுங்க மைக்க போடுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க, நல்லது நல்லது சாரி. இருங்கம்மா இருங்கம்மா, எக்ஸ் எம்எல்ஏ
இங்க இங்க வாமா, இங்க வாமா.
மாவட்ட தலைவர் வழிவிடுமா அவருக்கு விஜயானந்தன்
கொஞ்சம் கொஞ்சம் நகருங்களேன், கொஞ்சம் நகருங்களேன். காவல்துறையும் உள்ள விடல, வாகனத்தை உள்ள விடல, பொதுமக்களை உள்ள விட மாட்டாங்க.
சார். நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, பத்திரிகையாளரை விட மாட்டேங்கிறாங்க, வர்ற வாகனத்தை விட மாட்டேங்கிறாங்க, ஒண்ணு சேர விட மாட்டேங்கிறாங்க. ஆர்ப்பாட்டமே எங்களுக்கு அஞ்சு மணிக்கு தான் டைம்.
கொஞ்சம் நகருங்களேன்.
நாலு மணிக்கு ரோட்ல நடக்கிறவங்களை கூட அரெஸ்ட் பண்ற மாதிரி எங்க வந்தேன்னு கேட்டு ஏற்கனவே ஒரு பதினஞ்சு இருபது பெண்களை கூட்டிட்டு போய் தனியா அடைச்சு வச்சிருக்காங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. சாம் பிட்ரோடா சொன்ன கருத்தை ஏதாவது ஒரு பாஜக தலைவர் சொல்லி இருந்தால் தமிழ்நாடு பற்றி எரிந்திருக்கும். முதலமைச்சர் ஸ்டாலின் உள்பட அந்த இண்டி கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து தமிழகத்தில் பெரிய பிரளயத்தை உண்டு பண்ணி பாஜக நிர்வாகி தமிழர்களை கொச்சைப்படுத்தி விட்டார், கேவலப்படுத்தி விட்டார், நம்மளை எல்லாம் நீக்கிறோம் என்று சொல்லிவிட்டார் என்று பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்பாங்க. வாய் திறக்கல சார்.
தமிழனுக்காக நாங்க வாழ்றோம்னு சொல்ற கட்சிகள்லாம் இங்க வாய் கூட திறக்கல. ஆனால் நாங்க வழக்கம் போல காவல்துறை அதிகாரிக்கு எங்க விஜயானந்த் அவர்கள் அனுமதி கடிதம் கொடுத்து மூன்று நாள் ஆச்சு. அங்க இருக்கிற உளவுத்துறை அதிகாரிகள் எங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சாங்க, எல்லா மாவட்டத்திலையும் பண்ணாதீங்க, வள்ளுவர் கோட்டத்துல மட்டும் பண்ணுங்க, இது தேர்தல் காலம்னு. சரி, இது நியாயமான கோரிக்கை, நாங்க எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு வள்ளுவர் கோட்டத்துல பண்றதுக்காக நாங்க ஏற்பாடு பண்ணோம். அஞ்சு மணிக்கு தான் எல்லாருக்கும் வர சொல்லி தகவல் போட்டிருக்கோம்.
மூன்றரை மணில இருந்து
பத்திரிகையாளர்களுக்கு கூட அப்படித்தான் நாங்க போட்டோம், நாலரை மணிக்கு மேல வாங்கன்னு தான் போட்டிருக்கோம். ஆனா இங்க யாரையுமே ஒன்று சேர விடாமல் தடுப்பதன் மூலம் பாஜகவின் கருத்துக்களை தடுக்க முடியுமா? நாங்க நீதிமன்றத்தில் போய் ஆர்டர் வாங்கிட்டு மறுபடியும் இங்கே நடத்த போறோம். அன்னைக்கு பத்தாயிரம் பேர் வர போறோம். இது ஒண்ணு ஏன் சார் எங்க கட்சியை பாஜக திட்டி இருக்கான், அதுக்காக நாங்க சாம் பிட்ரோடா எதிர்த்து சண்டை போடுறோம், காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து சண்டை போடுறோம். தமிழர்களை கேவலமா தலைகுனிகிற அளவுக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கான். தமிழகத்தில் இருக்க எந்த கட்சிகளுக்கு ரோசமான வெக்கமே கிடையாதா? annamalai அவர்களுக்கு மட்டும்தான் ரோசம் வருமா? முருகன் அவர்களுக்கு மட்டும்தான் ரோசம் வருமா? அவங்கள தவிர யாருமே கருத்து தெரிவிக்கலையே. இதை கண்டிச்சு இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றிருக்கிறது. காவல்துறை ஆர்ப்பாட்ட இடத்துக்கு செல்ல விடாம எங்களை தடுக்கிறார்கள். இன்றைக்கு தடுக்க முடியும், தினசரி தடுக்க முடியாது.
சார், உங்களுக்கு இல்ல, பொதுமக்களுக்கும் அனுமதி கிடையாது, வேற யாருக்குமே அனுமதி இல்ல.
சார், செய்தியாளர்களை தடுப்பது மிகப்பெரிய குற்றம். அவங்களுக்கு சாதகமான, ஆளுங்கட்சிக்கு சாதகமான செய்தி சொன்னா அவங்களை தடுக்க மாட்டாங்க. ஆளுங்கட்சிக்கு எதிரான, இதுல ஆளுங்கட்சிக்கு எதிராக கூட இல்லை, இது காங்கிரஸ் கட்சிக்கு எதிரானது. சாம் பிட்ரோடா யாரு? ராஜீவ் காந்தியோட குரு, ராகுல் காந்தியோட குரு, சோனியா காந்தியோட குரு. அவரை இந்திய ஜனாதிபதி ஆக்கலான்னு கூட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல திட்டம் போட்டிருக்காங்க.
இப்பயும் வந்து இப்பயும் நீங்க பே- நீங்க பேச நீங்க பேசும்போது கூட இப்ப காவல்துறை வந்து நிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுது.
எதுக்கு எதுக்கு இந்திய இந்திய மக்கள்கிட்ட இருக்கிற அத்தனை சொத்துக்களையும் பிடுங்கி எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொன்னவர் சாம் பிட்ரோடா. அவருடைய கருத்துக்களை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்காக தமிழக காவல்துறை, இங்க இருக்கிற காவல்துறை அவருக்காக பிட்ரோடாவுக்காக செயல்படுதா இல்ல நம்ம தமிழக மக்களுக்காக செயல்படுதான்னு எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு.
இந்த எம்சிசி காலகட்டத்திலையும், அதாவது மோரல் கோட் ஆஃப் காண்டக்ட் காலகட்டத்திலையும் திமுக அரசோட அடிப்பணியதல் காரணமாக தான் காவல்துறை இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நிச்சயமாக இது தவறு. இது தேர்தல் காலம் என்பதை புரிந்து கொண்டுதான் காவல்துறை அதிகாரிகளுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நான் இன்னும் பேரை கூட சொல்லுவேன். இங்க இருக்கிற சுபாஷ் அவர்கள் எங்களுக்கு போன் பண்ணி நீங்க எல்லா இடத்துலயும் ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க, இது தேர்தல் கோடு கண்டக்ட் இருக்கிற நேரம், அதனால நீங்க ஒரு இடத்துக்கு மாத்துக்கணும்னு சொன்னதுனாலதான் நாங்க எல்லா இடத்தையும் ரத்து பண்ணோம். இதே ஆர்ப்பாட்டம் தஞ்சாவூர்ல நடந்திருக்கு, மதுரையில் நடந்திருக்கு, இந்த தேர்தல் காலத்துல கூட அங்கெல்லாம் நடந்திருக்கு, தென் மாவட்டங்கள்ல பூரா. அதை கூட அதிகாரிகள் ஏத்துக்கல. இது ஏதோ வீம்புக்கு செய்யறதா தான் நினைக்கிறேன்.
சார், மக்களுக்கான அரசு சொல்லக்கூடிய இந்த அரசு கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பேருந்துகளை காலையில நிறுத்தி வச்சிருக்காங்க.
சார். இவங்க சார் இருபதுக்கு மேற்பட்ட பேருந்துகள் வந்ததை நான் வரவேற்கிறேன். ஏன்னா BJP நிர்வாகிகள் ஆயிரக்கணக்கா வருவாங்க நம்பிக்கையோட தான் வந்திருக்காங்க. அதுக்காக தான் போலீஸ் இருபதுக்கு மேல பஸ் வந்திருக்கு. ஆனா யாரையும் ஒண்ணு சேர விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல சேர விடாம தடுக்கிறாங்க. இது மிகப்பெரிய தவறு.
நீதிமன்றத்தை நிச்சயமா நாடுவோம். இதுல நியாயம் இருக்கு. நம்ம இது பொதுமக்களுக்கான கருத்தை தானே சொல்றோம். இது BJP க்கான கருத்து இல்லையே. சாம் பிட்ரோடா BJP யை திட்டிட்டான் அப்படிங்கிறதுக்காக நாங்க பேசலையே. தமிழக மக்களை கொச்சைப்படுத்திருக்கான்னு தான் நாங்க பேசுறோம். கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடக்கிறோம் சார்.
பின்னாடி ஒரு ஆள் வண்டி இல்ல, ஒன் பை ஒன் இருங்க, ஒன் பை ஒன் இருங்க, ஒன் பை ஒன்.
ஆட்டம் இல்ல, தமிழ்நாட்டுக்கான ஆட்டம். தமிழக மக்கள் தமிழகத்தை கொச்சைப்படுத்திய கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கிறோம். இமயம் முதல் குமரி வரை ஒரே நாடு ஒரே மக்கள். இனத்தை வைத்து பிரிக்கும் காங்கிரஸை கண்டிக்கிறோம்.